வண்ணமுகிலே வாராயோ சங்கரேஸ்வரி அத்தியாயம் 29. தன் வீட்டின் முன் பைக்கை நிறுத்தியவனோ சந்திரா சந்திரா என்று தன் மனைவியை தவிப்புடன் அழைத்து கொண்டு உள்ளே நுழைந்தான் ஜீவரஞ்சன். டேய், ஏன்டா இப்படி வெளியில நின்று கத்திட்டே வர்ற? ஹாலில் அமர்ந்திருந்த வரதன் கேட்க, சந்திரா எங்கப்பா? உங்க ரூம்ல தாண்டா இருக்கா, வரும்போது ரொம்ப அசதியா வந்தா, அதான் நாங்க யாரும் அவளை தொந்தரவு பண்ணல என அங்கே வந்த கிரிஜா தன் மகனிடம் கூறினார். சரிம்மா என்றவர் வேகமாக தன் அறைக்கு செல்ல பார்க்க, டேய் நில்லுடா, உன்னை தானே வரும்போது கூட்டிட்டு வர சொன்னான், ஆனா அவளை ஏன்டா பஸ்ல வர விட்ட? வரதன் கேட்க, அந்த கேள்விக்கான பதில் அவனுக்கும் தெரியாது அல்லவா என்பதை அவர்கள் அறியவில்லை. அதை தாப்பா இப்போ உங்க மருமக கிட்ட கேட்க போறேன், கேட்டுட்டு வந்து சொல்றேன். வேகத்துடன் மாடி ஏறி சென்று தன் அறைக்குள் அவளை அழைத்தவாறே நுழைந்தான். படுக்கையில் படுத்து அழுது கொண்டிருந்த பரணி ஜீவாவின் குரல் கேட்டு எழ அதே நேரம் அவனும் உள்ளே நுழைந்தான். ஜீவாவின் முகத்தை கண்டதும் அழுது கொண்டிருந்தவளோ ஓடி வந்து அவனின் நெஞ்சில் விழ, இதனை எதிர்பாராதவன் அவளின் இந்த அழுகை எதற்காக புரியாது நின்றான். ஏங்கி அழுது கொண்டிருப்பவளை ஆதரவாய் அணைத்து கொண்டு சிறிது நேரம் அவளை அப்படியே விட, நான் காலேஜ் போக மாட்டேன். சிறு பிள்ளை முதல் நாள் பள்ளி செல்ல அடம்பிடிப்பது போல் அவளின் வார்த்தை இருந்தது. நீ முதல்ல அழறத நிறுத்து சந்திரா, இப்ப என்ன நடந்தது? கலைய பார்த்தியா இல்ல காவேரி அப்புறம் வேற யாராவது எதுவும் சொன்னாங்களா? நிச்சயம் அவள் கல்லூரியில்தான் பிரச்சனை என்பதை அவளின் முதல் வார்த்தையிலேயே அறிந்து கொண்டான். அவளை தன்னிடமிருந்து பிரித்து பதிலுக்காக அவளின் முகம் காண கண்ணீர் துளி படிந்து கசங்கிய முகமும் விழிகள் இரண்டும் சிவந்து தலைமுடியும் கலைந்து கிடக்க மனதிற்குள் வேதனையுடன் அவளின் விழிநீரினை துடைத்து விட்டான். நான் கலையை இன்னைக்கு பார்க்கவே இல்லை. சரி, அப்போ உன் மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி வேற யார் என்ன சொன்னா? அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். சரி கேளு. எனக்கும் தமிழ் அத்தானுக்கும் இடையில இருக்கிற உறவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்க அவளின் இந்த கேள்வியை எதிர்பாராதவனோ அதிர்ந்துதான் போனான். ஹேய், இப்ப எதுக்கு இதை கேக்குற? தமிழோட பொண்டாட்டி உன்னை எதுவும் சொன்னாளா? கோபமாக கேட்க அவனின் மனமோ பல முறை மதியின் நடவடிக்கையை கண்டதை நினைத்தது. இல்ல, அவ ஒன்னும் சொல்லல. முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. உங்க மனசுல என்ன இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிடணும். மற்றவர்களைப் போல்தான் தன் கணவனும் தன்னை தவறாக நினைத்து கொண்டிருக்கிறானோ என்றெண்ணியே கலங்கி கொண்டு கேட்டாள். சந்திரா, லூசு மாதிரி கேட்காத, என்னதாண்டி உன் பிரச்சனை? நான் தமிழ தன்னை விரும்புறதா நீங்க நினைக்கிறீங்களா? சொல்லுங்க. ஏய், ஒன்னு விட்டேன்னு நினைச்சுக்கோ, பேந்துருண்டி பல்லு, என்ன பேச்சுடி பேசுற? நான் எப்படி அப்படி நினைப்பேன்? நீ ஏன் பொண்டாட்டி, ஆனா அவனுக்கு மாமா பொண்ணு மட்டும்தான். ஆக்ரோஷத்துடன் கத்த அவன் கூறியதை கேட்டவளோ அழுகையுடன் தன்னவன் நெஞ்சில் சாய்ந்து இறுக அணைத்துக் கொண்டாள். என்னை மன்னிச்சிருங்க என்றவளோ தன் முகத்தை அவனின் நெஞ்சில் இன்னும் அழுத்தி பதிய அவனுக்குள்ளே அணைப்பினை விட பல கேள்விகள் மனதில் உதிர்க்க ஆரம்பித்தது.
தன்னவனிடமிருந்து அவளை விலக்கியவள், என்னமா உன் பிரச்சனை, வாயை திறந்துதான் சொல்லேன் உரிமையாய் அவளை அழைத்து கலங்கிய விழிகளை கண்டு கேட்க, நீங்க என்னை புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு என் கூட 11 வருஷமா இருக்கிற காவேரியும் ராகிகனும் புரிஞ்சுக்கிடவே இல்லை. அவங்க மனசுல நான் தமிழை தன்னை விரும்புறதாவே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஆறுதல் சொல்றேன்னு சொல்லி மேலும் வேதனைப்படுத்துறாங்க. சத்தியமா சொல்றேன், என் மனசுல அந்த நினப்பு துளி கூட இருந்தது இல்லைங்க. எனக்கு உங்களை விட தமிழை தன்னை பிடிக்கிறங்கிறது உண்மைதான். ஆனா அது அவங்களோட குணம், பண்பு, அவங்க மேல நான் வச்சிருக்கிற மதிப்பால மட்டும்தான் அழுது கொண்டே கூறினாள். திருமணத்தன்று மணப்பெண் அறையில் வைத்து அவர்கள் பேசியது ஜீவாவின் நினைவுக்கு வர, காவேரி எப்படி கேட்டாளா என்க அவளோ ஆம் என தலையசைத்தாள். இதுக்கு போய் எதுக்கு சின்ன பிள்ளை மாதிரி அழுகுற? அவளோட மனசுல அப்படி ஒரு நினப்பு வர்றதுக்கு காரணம் யாருன்னு சொல்லு கேட்க அவன் விழிகளை கண்டவளோ, நான் தான் காரணம். காவேரி உங்களை பத்தி பேசும்போதெல்லாம் நான் எனக்கு என்னன்னு இருப்பேன், இல்லைன்னா பேசாதேன்னு சொல்லிடுவேன். அந்த செயல்தான் அவளோட மனசுல அப்படி நினைக்க வச்சிருக்கு போல. அவன் முன்னாடி நீங்க என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் அத்தானோட அண்ணன் மட்டும்தான், அவளுக்கு மட்டும் இல்ல எனக்கும் அப்படித்தான் தலைகுனிந்து கொண்டே தன் தவறினை கூறினாள். இவள் நினைத்தது போன்றுதானே தானும் திருமணத்திற்கு முன் நினைத்தோம், தமிழின் மாமன் மகள் என்று. அப்படி என்றால் தவறும் தன்மேலும் தானே இருக்கிறது தனக்குள்ளே கூறிக்கொண்டான். ஆனால் அவன் மனம் அந்த நொடி ஒன்றை மட்டும் உணரவில்லை. சிறு வயதிலிருந்தே தமிழும் பரணியும் ஒன்றாக கண்டால் அந்த செயல் பிடிக்காது. அவளின் மீது தான் கோபம் காட்டியதை, அவளிடம் வம்பிழுப்பதை, எரிந்து பேசுவது அனைத்திற்கும் காரணம் அவள் தனக்கும் மட்டும் உரிமையானவள் என்று சிறுவயதிலிருந்தே தன் மனதில் பதிந்ததால் மட்டுமே என்று. அவளின் மனதில் தான் நல்லெண்ணம் கொள்ளவில்லை என்பது இப்போது அவளின் பேச்சில் நன்றாகவே உணர்ந்தான். அதனை முழுதாக மாற்ற நினைத்து அவள் மனதில் தன்னை பற்றிய நல்ல விதமான எண்ணங்களை விதைக்க ஆரம்பித்தான் ஜீவா. சந்திரா, நீ நினைக்கிறது சரிதான், தப்பு ஏன் மேலையும் தான். நான் உன்னை சொந்தம்னு நினைக்காததுதான் இதுக்கான காரணம். ஆனா இப்ப சொல்றேன், என்னோட அம்மா அப்பா இந்த குடும்பம் எல்லாத்தையும் விட தொட்டு தாலி கட்டி அக்னி சாட்சியா கணவன் மனைவிங்கிற ஒரு பந்தத்தை உருவாக்குன இந்த பந்தம் மட்டும்தான் இனிமே எனக்கு எல்லாமே உறுதியுடன் கூற அவனின் இந்த உறுதி அவளை அந்த நொடியே அசைக்க ஆரம்பித்தது. யார் என்ன சொன்னாலும் நீ அதை கேட்காத, உன் மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் கேளு. நாளையில இருந்து நீ கவலை இல்லாம காலேஜுக்கு போற. நான் முன்னவே சொன்ன மாதிரி நமக்குள்ள நல்ல புரிதல் வந்து நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கும் வர இப்படி பிரச்சனை இன்னும் அதிகமா வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா அதெல்லாம் நீ கண்டுக்கிடாத. போ, போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வா, கீழே போகலாம் என்க சரியென தலையசைத்து விட்டு அங்கிருந்து நகர்ந்தாள். அவள் செல்ல அவனின் மனமோ இன்று காவேரி அவளிடம் பேசியது போன்று வரும் நாட்களில் தமிழின் மனைவியும் இந்த வார்த்தையை கண்டிப்பாக கூறுவாள் என்பதை உறுதியாக புரிந்தது. ஆனால் அதற்கு முன் தான் ஏதாவது செய்தாக வேண்டுமே என நினைத்தான். அதன் பின் இருவரும் கீழே செல்ல வழக்கம்போல் தங்களுக்கு வேலைகள் நடக்க இரவு உணவினை பேசியவாறே உண்டு முடித்தனர். பரணியிடம் அவள் கல்லூரியில் நடந்ததை பற்றி மாறி மாறி அனைவரும் கேட்க புன்னகையுடன் அவர்கள் தனக்கு வாழ்த்து கூறியதை கூறினாள். ஜீவாவின் வீட்டார் அவளிடம் அப்படி கேட்பதற்கான காரணம் கலை அவளை சந்தித்து எதுவும் அவதூறாக பேசியிருப்பாளோ என்று நினைத்துதான். அதன் பின் நாட்கள் செல்ல தினமும் பரணியை ஜீவாவை கல்லூரி சென்று விட்டு தன் வேலை முடிந்ததும் வரும்போது அழைத்து வரவென இருந்தான். கலைத்தென்றல் அந்த கல்லூரியை விட்டு வேறு இடம் சென்று விட்டாள் என்பதை அறிந்த பரணி தன்னவனிடம் கூறி வருந்தினாள். பகலில் அவரவர் வேலையை செய்வதற்கு வெளியே சென்று விடுவதால் மதிக்கும் கிரிஜாவுக்கும் இடையில் இருக்கும் மாமியார் மருமகள் உறவு அதிகரித்தது. இதற்கிடையில் ஒரே ஊர் என்பதால் அடிக்கடி மதியின் சித்தி வந்து பார்த்து பேசிவிட்டு செல்வது அல்லது மதி தங்களிடம் வீட்டிற்கு செல்வதும் நடந்து கொள்வதுமாக இருந்தது. மதியின் சித்தி ரேவதி சூட்சமமாக பேசிய பேச்சுக்கள் அனைத்தும் மதியின் மனதில் ஆழமாக பதிந்து கொள்ள பரணியை விட இந்த வீட்டில் தானே முன்னுரிமை கொள்ள வேண்டுமென நினைத்தாள். தமிழ் பரணியை கண்டாலே எரித்துவிடும் பார்வை பரணியை பார்ப்பவள் ஒரே சில நேரங்களில் அவளிடம் கோபமாக நடந்து கொள்ள ஆரம்பித்தாள். இரு மருமகளுக்கும் இடையில் சிறு சிறு விரிசல் வருவதை அறிய ஆரம்பித்தார் கிரிஜா. இதனை தவிர்க்க நினைத்தவர் அதற்கான வழியை தேடி தீர்வினை கண்டுபிடித்தார். தான் எடுத்த முடிவினை தன் கணவனிடம் அன்றிரவே கூற நினைத்தார். இரவு தன்னறைக்கு நுழைந்தவர் படுக்கையில் கிடந்த துணியை மடித்தவாறு மதி பரணியிடம் நடந்து கொள்வதை கூறினார் கணவனிடம் கிரிஜா. என்னங்க, எனக்கு என்னமோ கொஞ்ச நாள் பரணியும் மதியும் தள்ளி இருக்கட்டும்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் ரெண்டு விதமா வளர்ந்து வந்தவங்க, ஒத்து போக கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்கும். நீ சொல்றது சரிதான் கிரிஜா. இப்ப அதுக்கு என்ன பண்ண முடியும் சொல்லு? அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டு மருமக, போய் உங்க பிறந்த வீட்டுல கொஞ்ச நாள் இருந்துட்டு வாங்கன்னு எப்படி சொல்லி அனுப்ப முடியும்? தன் மனைவியை கண்டு கேட்க, நம்ம ஏன் அப்படி பண்ணணும்? மருமகன் நல்லதுக்காக அவங்கள பிரிக்கணும்னு நினைச்சது சரிதான். ஆனா அதுக்காக மகனையும் மருமகளையும் நான் பிரிக்க நினைக்கலையே. அப்ப நீ என்னதான் சொல்ல வர, எனக்கு புரியலம்மா. ஜீவாவையும் பரணியும் டவுன்ல கொஞ்ச நாள் தனி கொடுத்தன வைக்கலாம். பரணி படிப்பு முடிகிற வரைக்கும் தினமும் ரெண்டு பேரும் 1.5 மணி நேரம் பயணம் பண்ணி போக வரேன்னு இருக்காங்கல்ல, அதைத்தானே அப்படி சொல்றேன். ரெண்டு பேருக்கும் அலைச்சல் தான். அதுவும் இல்லாம ரெண்டு பேரும் எப்படா பத்திரமா வீட்டுக்கு வந்து சேருவாங்கிற பயம் தினமும் எனக்கு இருக்குங்க. அது எப்படி ஒத்து வரும் கிரிஜா தனி கொடுத்தனும்? ஏங்க, இதுக்கு முன்னாடி அவங்க தனித்தனியா தான் இருந்தாங்க சரி. ஆனா இப்ப புருஷன் பொண்டாட்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருப்பாங்கல்ல. உங்களுக்கு தெரியாத இன்னொரு விஷயம் இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் இன்னும் தாம்பத்திய வாழ்க்கையே ஆரம்பிக்கலங்க. அவங்க ரெண்டு பேரையும் கொஞ்சம் தனியா விடலாம். இந்த முடிவுதான் நம்ம குடும்பத்துக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. எனக்கும் சரின்னு தான் தோணுது. நான் அண்ணன் கிட்ட பேசுறேன் என்ற வரதன் தன் மனைவி கூறியதை பற்றி யோசித்தாள். மறுநாளே தன் அண்ணனிடம் கிரிஜா கூறியதை பற்றி வயலில் வைத்து உரைக்க அவரும் சிறிது நேரம் யோசித்துவிட்டு தர்மேந்திரனிடம் ஒரு வார்த்தை கேட்டுவிட்டு வரலாம் என முடிவெடுத்தனர். அதன் பின் பரணியின் வீட்டிற்கு சென்று அன்றே அவர்களிடம் இருவரின் நலன் கருதி படிப்பு முடியும் வரை தனி குடித்தனம் வைக்கப் போவதாக உரைக்க அவர்களும் அந்த முடிவு சரியெனவே பட்டது. நாட்கள் செல்ல அன்று வார விடுமுறை நாள் என்பதால் அனைவரும் மாலை நேரம் வீட்டில் கூடியிருக்க ஆதிநாதன் தன் பேச்சை ஆரம்பித்தார்.
ஜீவா, பரணி, நீங்க ரெண்டு பேரும் தினமும் அவ்வளோ தூரம் போயிட்டு வர வேண்டிய கஷ்டமா இருக்கு இல்லையா? கஷ்டமா இருக்குன்னு சொல்லி விடவா முடியும் பெரியப்பா? அவளுக்கு படிப்பு முக்கியம், எனக்கும் வேலை முக்கியம். என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? இதுக்காக நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம்ப்பா. பரணி வீட்டுல உள்ளவங்க கூட அதுக்கு சம்மதம் சொல்லிட்டாங்க. என்ன முடிவு பெரியப்பா? நீயும் பரணியும் அங்க டவுன்ல மருமக படிப்பு முடியிற வரைக்கும் ஒரு வாடகை வீடு எடுத்து தங்கிக்கோங்க. உனக்கு வண்டியில போக வர செலவும் மிச்சமாகும், அசதியும் ரெண்டு பேருக்கும் இருக்காதுல்ல. இருவரையும் கண்டு ஆதிநாதன் கேட்க, இல்ல வேண்டாம் மாமா, நாங்க இப்படியே இருக்கோம், எனக்கு தனி குடித்தனம்லாம் போக பிடிக்கல பரணி வேகமாய் கூறினாள். என்ன இவ இப்படி ஒரு வாய்ப்பு மட்டும் எனக்கு கொடுத்தா நான் எவ்வளவு சந்தோஷமா அவர் கூட தனியா இருப்பேன். இவ என்னடானா இப்படி சொல்றா மனதிற்குள் நினைத்து கொண்டு நின்றாள் நிறைமதி. ஆமா பெரியப்பா, பரணி சொல்றதும் சரிதான், தனியாலாம் வேண்டாம், எங்களால சமாளிக்க முடியாது என்று ஜீவரஞ்சனும் தன் மனைவிக்கு உடன் கூற, டேய் உனக்கு என்ன பிள்ளை குட்டியா இருக்கு, தனியா சமாளிக்க முடியாதுன்னு சொல்ற? நீங்க ரெண்டு பேரும் மட்டும் தானடா, அதுவும் இல்லாம வார விடுமுறைக்கு இங்க வர போறீங்க. பரணி படிப்பு முடியிற வரைக்கும் தான், ஒரு 6 மாசம் தாண்டா, இதுக்கு என்ன வந்துச்சு உங்களுக்கு? தன் மகனை திட்டினார் கிரிஜா. பரணியை சிறிது நேரம் இந்த வீட்டிலிருந்து அனுப்ப வேண்டுமென நினைத்து கல்லூரிக்கு அனுப்பி வைக்க, இப்போது அவளை முழுதாக இந்த வீட்டிலிருந்தும் தன்னவனிடம் இருந்து பிரிக்கும் வாய்ப்பு வர அதனை பயன்படுத்தி கொள்ள நினைத்தாள் நிறைமதி. பரணி, எனக்கும் பெரிய மாமா அத்தை சொல்றது சரிதான்னு படுது. உன்னால வந்து போனா படிக்கிறது ரொம்ப கஷ்டம் தானே எக்ஸாம் டைம்ல நிறைமதி கூற தமிழும் தன் பங்குக்கு இருவருக்கும் கூறினான். ஒரு வழியாக அனைவரும் பேசி ஜீவா பரணியை சம்மதிக்க வைத்தனர். சரி ஜீவா, நீயே ஒரு நல்ல வீடா பார்த்து ரெண்டு பேருக்கும் போக வர வசதியா சீக்கிரம் பார்த்து சொல்லு என்று ஆதிநாதன் கூற சரி என தலையசைத்தான். ஜீவாவின் மனமோ தமிழின் மனைவியிடம் தன்னவளை சிறிது நாட்கள் காப்பாற்றிக் கொள்ள நல்ல வாய்ப்பாக அமைய சீக்கிரமே தன் பணிபுரியும் அலுவலகத்தில் உள்ளவர்கள் மற்றும் தெரிந்தவர்கள் என கூறி விசாரிக்க ஆரம்பித்தான். அவனின் முயற்சியின் பலனாய் ஒரே வாரத்தில் 2 படுக்கை அறை கொண்ட ஒரு சிறிய வீடு இருவருக்கும் வசதியாக வரப்போக கிடைக்க நல்ல நாள் குறித்து பால் காய்ச்ச ஆரம்பித்தனர். பரணியின் குடும்பத்தாரும் ஜீவாவின் குடும்பத்தார் மற்றும் மகிழ் கார்த்தி அனைவரையும் அழைத்து பால் காய்ச்ச அவர்கள் அந்த வீட்டில் வாழ்வதற்கு தேவையான பொருட்களை தன் மகளுக்கு தானே வாங்கி கொடுத்தார் தர்மேந்திரன். அதன் பின் கோதாவரி அப்பத்தா ஒரு வாரம் உடன் இருந்து பரணிக்கு அனைத்தையும் சொல்லிக் கொடுத்து கிளம்ப அவரை இங்கேயே தங்களுடன் இருக்குமாறு பரணி ஜீவா இருவரும் வற்புறுத்தினர். ஆனால் அவரோ சின்னஞ்சிறுசுகள் தனியாக இருந்து ஒருத்தருக்கொருத்தர் புரிந்து தாம்பத்திய வாழ்க்கை நடத்த வேண்டுமென நினைத்து விடாப்படியாக அடம்பிடித்து கிளம்பினார். இனிமேல் தானும் அவனும் தனியே இந்த வீட்டில் சிறிது காலம் வாழ வேண்டும் நினைத்த பரணி ஜீவாவை காண அவனும் அதே நேரம் அவளை கண்டான். நன்றி.